அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 41வது திருப்பதிகம் நல்லடியார் நட்பு பெற. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடு இருக்க பன்னினம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. பாடலின் பொருள்: அபிராமி புதிதாக மலர்ந்த குவளை கண்களையுடையவள். அவள் கணவரோ சிவந்த திருமேனியுடைய சிவபெருமான். அவர்கள் இருவரும் இங்கே கூடி வந்த அடியார்களாகிய நம்மை கூட்டினார்கள். அத்துடன் நம்முடைய தலைகளை அவர்களுடைய திருப்பாதங்களின் சின்னமாக சேர்த்து கொண்டார்கள். அவர்களின் அருளுக்கு நாம் புண்ணியமே செய்திருக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.